இன்றைய தினம் சிறகடிக்க மாசி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் சத்யாவை அனுப்பி வச்சு கிறிஸுடன் வீடியோ காலில் பேசுகிறார்கள். இதன் போது சத்யா அங்கிருந்து திரும்பி வரும்போதும் ரோஹிணியின் வீட்டுக்குள்ளே வந்து சிந்தாமணி இருக்கிறத பார்த்து விடுகிறார். இதனை தொடர்ந்து ரூம் கிடைத்த சந்தோஷத்தில் மீனாவும் முத்துவும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சம குசியாக ஆரம்பிக்கின்றனர். ஆனால் மனோஜ் வெளியில் தூங்குவதற்கு கஷ்டப்படுகிறார். மேலும் அவருடைய கனவில் ரோஹிணி வந்து அவரை வந்து விரட்டுவது போல கனவு கண்டு அலறுகிறார். இதனால் விஜயா உடனடியாக வந்து கனவிலும் கூட அவள் வரக்கூடாது என மனோஜை வந்து திட்டுகிறார். அதற்கு பிறகு மனோஜின் போனை பார்த்து கொண்டிருந்த விஜயாவுக்கும் ஒரு வீடியோ வந்து கண்ணில் படுகிறது. அதில் ரோஹிணியும் மனோஜும் டான்ஸ் ஆடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது வந்து ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ என்பது விஜயாவுக்கு தெரியலாம். இது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ என்று மனோஜ் சொன்னாலும் விஜயா அதை நம்பல. மேலும் நான் உனக்கு டிவோர்ஸ் வாங்க காத்திருக்கிறேன், நீ ரோஹிணியுடன் சேர்ந்து ஆட்டம் போடுகிறாயா என்று கூறி மனோஜை அடிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.